Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ஒரு மூணு விஷயத்தை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணுங்க. அது என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல் பாயிண்ட் என்னென்னா, காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணுங்க. அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்துக்கலன்னா கூட நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு ஆறு மணிக்கு மேலே தூங்காமல் இருக்கிறது தான் நமக்கு வந்து நல்லதுன்னு நான் சொல்லுவேன். எல்லாரும் தாங்க சீக்கிரமாக எழுந்துக்கணும்னு சொல்கிறாங்க, இதில் என்னங்க பெரிய மாற்றம் வந்துட போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாவது காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணுன்னா நிச்சயமாக நம்ம நைட்டில் சீக்கிரமாக தூங்கணும். அப்போ தான் நம்மளால் காலையில் எழுந்துக்க முடியும். நைட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு பத்து பத்தரைக்கு மேலே நான் மொபைல் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானமாக முடிவு பண்ணிவிட்டு அந்த மொபைலை ஆஃப் பண்ணி கூட வச்சுடுங்க. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தூக்கம் வந்துடும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு, ஹவுஸ் ஒய்ஃப் கூட பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் இந்த வேலையை பண்ணுவாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு குழந்தைங்களாம் தூங்கிட்டாங்க, இதுக்கு மேலே கொஞ்சம் ஃப்ரீயாக டைம் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா மொபைல் பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு ஒன்பது மணிக்கு ஃபோனை எடுத்தாங்கன்னா பதினொன்று பதினொன்றரை பன்னெண்டு கூட ஆகிட்டே இருக்கும். அந்த ஃபோன் கீழே வைக்க மாட்டாங்க. அது ஏதாவது அவங்க யூஸ்ஃபுல்லாக பார்க்குறாங்கன்னா அப்படி கிடையாது, அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரணும் அப்படின்றதுக்காக ஏதோ ஒரு ரீல்ஸை வந்து ஸ்வைப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதால் அவங்களுக்கு எந்த ஒரு யூஸ்ஃபுல்லும் கிடையாது. அவங்க தூக்கம் கெட்டுறது தான் மிச்சம். அதால் வந்து காலையில் சீக்கிரமாக எழுந்துக்க முடியாமல் போயிடும். தயவு செஞ்சு பத்து பத்தரைக்கு மேலே மேக்ஸிமம் பதினோரு மணிக்கு மேலே மொபைலே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைலை எடுத்து தூரம் போட்டுருங்க. ஒரு ரெண்டு நாள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக மூணாவது நாள் வந்து ஃபோனை ஆஃப் பண்ணி வைக்கிற மாதிரி ஆகிடும். தயவு செஞ்சு இனிமேல் வந்து நைட்டில் ரொம்ப நேரம் ஃபோன் பார்க்காதீங்க. ஆட்டோமேட்டிக்காக காலையில் சீக்கிரம் எழுந்துக்கலாம். செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, நம்மக்கிட்ட போடுற சேலஞ்சில் நம்ம ஜெயிக்கவே மாட்டோம். அடுத்தவங்க கிட்ட போடுற சேலஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சிடுவோம். ஆனால் நம்மக்கிட்ட ஒரு சின்ன விஷயத்துக்காக போடுற சேலஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோற்றுட்டே இருப்போம். யார் ஒருத்தர் நம்மக்கிட்ட போடுற நம்ம சேலஞ்சிலே வந்து வின் பண்ணுறாங்களோ அவங்களால தான் சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை லீட் பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நான் வந்து இனிமேல் வந்து ஜங்க் ஃபுட் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே ஜங்க் ஃபுட் தான் சாப்பிட்டுட்ருப்போம். இனிமே பாரு, நான் வந்து கா நைட்டில் வந்து ஒரு பத்து மணிக்கு மேலே ஃபோன் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணுவோம். ஆனால் பதினோரு மணிக்கு மேலே தான் ஃபோனை வந்து எடுப்போம். ஸோ இந்த மாதிரி நமக்கு நாமளே போடுற சேலஞ்சை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீறிட்டே இருப்போம். கண்டிப்பாக இந்த தப்பை பண்ணாதீங்க. நம்மக்கிட்ட போடுற சேலஞ்சை அடுத்தவங்க கிட்ட போடுற சேலஞ்சை விட ரொம்பவே பவர்ஃபுல்லாக நினச்சிட்டு அதில் வந்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். லைஃப்லேயும் சீக்கிரமாக சக்ஸஸ் ஆகிடலாம். தேர்ட் பாயிண்ட் வந்து ரொம்பவே முக்கியம். நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத அடுத்தவங்க யூகிக்கிற மாதிரி நடந்துக்காதீங்க. ரெண்டாவது, அடுத்தவங்க முன்னாடி நான் இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அதை வாய் விட்டையும் சொல்லாதீங்க. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறத அழகாக ஒரு டைரியில் எழுதுங்க. யார்கிட்டயா சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதை ஒரு டைரியில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. நான் இதை பண்ணணும், இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யார்கிட்டேயும் வாய் விட்டு சொல்லிடாதீங்க, அது கண்டிப்பாக நடக்காது. இது வந்து ஆன்மீகமாகவோ இல்லைனா இது ஒரு சும்மா ஒரு இதுக்காக சொல்கிறாங்க அப்படின்ட்டு நினைக்காதீங்க. நம்மளோட மூளையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்த வெளிப்படையாக சொல்லிட்டோன்னா அது நடந்துடுச்சு அப்படின்ட்டு அது நினச்சிக்கும். அதுக்கப்புறம் நமக்கு அதில் இருக்கக்கூடிய ஈடுபாடு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். சில டைம்ஸ் வந்து நான் இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு பாதி விஷயம் வந்து பண்ணிகிட்டே வந்திருப்பாங்க. அதை வந்து எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடு வந்து தானாக குறைஞ்சிட்டு அந்த அளவுக்கு அவங்களால எஃபெக்டிவாக செய்ய முடியாமல் போயிட்டு அந்த விஷயத்தையே வந்து கைவிட்டுருவாங்க. யாருக்கெல்லாம் லைஃப்பில் வந்து நான் இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அது நடக்காமல் போயிருக்கு, அது மட்டும் இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்த கூட பார்த்தீங்கன்னா அடுத்தவங்ககிட்ட சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக அது நடக்கவே நடக்காமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குற நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.